சனிபோல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்று கூறுவது இதனால்தானா? இப்போ நீங்க எந்த கட்டத்துல இருக்கீங்க? ஒருவரின் பிறப்புக்கேற்ப சந்திரன் எந்த ராசியில் சஞ்சரிக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ஜென்ம ராசி என கருதப்படுகிறது. இந்த ஜென்ம ராசியை அடிப்படையாக கொண்டு பிற கிரகங்கள் எங்கு நிலைத்திருக்கின்றன, எப்போது எங்கு சஞ்சரிக்கின்றன என்பதன் அடிப்படையில் பலன்கள் கணிக்கப்படும். இந்த கிரகங்களில் மிக நீண்ட காலம் ஒரு ராசியில் தங்கி பலன்கள் தரக்கூடியவர் சனி பகவான் ஆவார். சனி பகவான் 12 ராசிகளையும் சுற்றி வர சுமார் 30 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார். அதாவது ஒரு ராசியில் சனி சஞ்சரிக்க சுமார் 2.5 ஆண்டுகள் ஆகும். இதனால்தான் தமிழில் ஒரு பழமொழி உண்டு, 30 வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருடம் தாழ்ந்தவரும் இல்லை. இதன் பொருள் வாழ்க்கையில் சனியின் பாதிப்பு காலங்கள் யாருக்கும் தப்புவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் சனியின் சோதனைகள் நிரந்தரமும் இல்லை என்ற பொருளாகும். சனியின் 3 முக்கியமான சுற்றுகள். முதல் சுற்று மங்கு சனி. பொதுவாக இக்காலத்தில் சனி கொடுக்கும் சோதனைகள் சிறிது அதிகமாகவே இருக்கும். இளமை காலம் என்பதால் எதிர்கொள்ளும் சவால்கள் அதிகமாக இருக்கலாம். இரண்டாவது சுற்று பொங்கு சனி. வாழ்க்கையின் நடுநிலை பருவம். சோதனைகள் இருந்தாலும் முன்னேற்றம் மற்றும் நிலைமை மேம்படும் வாய்ப்புகள் அதிகம். மூன்றாவது சுற்று முடிவாய சனி. முதிர்வான பார்வையுடன் சவால்களை எதிர்கொள்ளும் காலம். ஆன்மீக வளர்ச்சி, வாழ்க்கை புரிதல் ஆகியவை அதிகமாகும். சனி சஞ்சரிக்கும் இடங்களின்படி ஏற்படும் முக்கியமான நேரங்கள். ஏழரை சனி. இது மிக முக்கியமான சனிப்பாதை காலமாக கருதப்படுகிறது. உடல்நிலை சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள், நெருக்கடியான செலவுகள், தொழில் தடை போன்றவை ஏற்படலாம். மன உறுதியுடன் செயல்பட்டால் சான்று பெற்று வளர்ச்சியும் ஏற்படும். அர்த்தாஷ்டம சனி. சுழற்சி, செலவுகள், பயணங்களில் சங்கடங்கள், மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். சொகுசு வாழ்க்கை பாதிக்கப்படும். தேவையற்ற குழப்பங்கள் அதிகம். கண்ட சனி. குடும்ப உறவுகளில் மனக்கசப்புகள், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, கூட்டு தொழில்களில் சிக்கல்கள், நெருக்கடிகள், உடல் சோர்வு, சக பயணிகளுடன் முரண்பாடுகள். அஷ்டம சனி மிக கடுமையான சோதனை காலம். மருத்துவ செலவுகள், விரயங்கள், நெருக்கடியான சூழ்நிலைகள், நெருங்கியவர்கள் மூலம் ஏற்படும் பீடைகள். 10ஆம் இடத்தில் சனி. இது தொழில், பதவி, பொது வாழ்க்கை ஆகியவற்றின் வீடாகும். சனி இங்கு சஞ்சரிக்கும் போது சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவே வரும். சனி பாதிப்பிலிருந்து தப்பும் வாய்ப்புகள். சனி சாதகமற்ற ரீதியில் சஞ்சரித்தாலும் ஜென்ம காலத்தில் சனி உச்ச ராசிகளில் இருந்தால், அதாவது துலாம், மகரம், கும்பம் இதில் இருந்தால் சனியின் பாதிப்பு குறைவாகவே இருக்கும். மேலும் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி போன்ற சனி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் சனியின் தீவிர பாதிப்புகளில் இருந்து தப்பும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. சனி ஒரு நியாயவான் கிரகம். சனி பகவான் தண்டிக்கிறார் என்ற எண்ணம் தவறானது. அவர் ஒருவரை அவரது கர்மத்தின் அடிப்படையில் சோதித்து பயிற்சி அளித்து முன்னேற்றுகிறார். யாரும் தவறு செய்யாமல் நேர்மையாகவும் பொறுமையாகவும் வாழ்ந்தால் சனி பாதிப்புகள் குறைவாகவே இருக்கும். சனியின் பலன்கள் ஜென்ம ராசியை மட்டும் கொண்டு கணிக்க முடியாது. ஜாதகத்தின் முழு அமைப்பு, சனி எந்த பாவத்தில் இருக்கிறார், யாருடன் யோகம் செய்கிறார் என்பதையும் கணித்து பார்க்க வேண்டும்.